போட்டுக்கிறாங்க.
ம்.
போட்டுருக்கு பாரு.
நான் வந்து கட்டி இருந்துக்கிட்டேங்க.
மகராசனா கட்டிடுவோம். இப்போ கட்டி வந்து இருக்க வேண்டான்னு யாரும் சொல்லல. ஆமா, வந்து நல்லா இருந்தீங்கன்னா சரி.
சரி, நாம ஒரு ரூம் மட்டும் கட்டி இருந்துக்கிறேன்.
ஏன் ஒரு ரூம் கட்டி
ரெண்டு பேர் என்னென்ன பண்றீங்க?
நண்டு பாக்குறேங்க.
நண்டு மாமா.
நண்டா?
ஆ,
எங்கப்பா நண்டு?
இங்க பாருங்க எப்படி நோந்துட்டு போகுதுன்னு.
ஆமாங்கோ, இதுக்குள்ள நிறைய இருக்குதுங்க நண்டு.
பெரிய நண்டு பாருங்க.
ஒவ்வொரு கடையில எப்படி இருக்குது பாருங்க.
ஆமா, அங்க பாருங்க, தெரியுதுங்களா? அதை இங்க பாரு, கொடுக்கு போட்டு எத்தச்சோ நண்டுன்னு இருக்குது. பெரிய நண்டுங்க.
ம்.
டேய், கையை பிடிக்காத, எனக்கு பயமா இருக்குதுடா. நண்டு பிடிக்கிற மாதிரியே இருக்குதுடா. நண்டு பிடிக்கிற மாதிரியே இருக்குது தங்கமயிலே.
நண்டு பிடிக்க, நண்டு பிடி.
இன்னைக்கு வேற இப்ப போயிட்டு வந்து நண்டு பிடிக்கிறோம். ஏன்னா நண்டை பிடிச்சி இப்ப வீடியோ போடுற பாரு, போட போறோம்.
ஆமா, நண்டை பிடிச்சி சூப்பு போட போறோம்.
நீ வாடா குஞ்சு, நீ யாரு வருமானா?
பாப்பா இங்கேதான் இருப்பாங்களாட்டுக்குது, எங்கேயோ போயிட்டாங்க வெளியே. ஐயோ, எங்க பெரியமாட்டு போகவே மாட்டேங்கிறானே.
வரியா?
ஒரு தடவை போயிரு சாமி. ஆயா
ஒரு தடவை போயிடுச்சாமி, ஒரு தடவை.
அம்மா இங்கேயே நிக்கிறப்போ. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அப்பா போன
சரி, இங்க ஒரு வீடியோ எடுத்துறேன்.
அப்பா போன எடுக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்களா அம்மா சாமி?
ஆச்சாச்சு.
ஆயா கிட்ட வச்சுட்டே போட்டோ பிடிக்கிறாங்க.
இப்ப பாரு, அங்கதான் வருது, அங்கதான் வருது.
குஞ்சு
ஏய், சரியான வேலைத்தனம்டோ.
வாடா தங்க குஞ்சு,
போகாம இருந்தா அப்புறம் கூப்பிட்டு சொல்லுவா, அப்படி பையன் வரவே இல்லை, என்கிட்ட வரவே இல்லை அப்படின்னு.
போன் எடுக்கிறது போட்டோ பிடிக்கிறாங்களாமா?
பரவாயில்ல போயிட்டா.
ஏப்பா போட்டுக்கிறாங்க, போட்டுருக்கு பாரு.
ம். நான் வந்து கட்டி இருந்துக்கிட்டேங்க.
மகராசனா கட்டிடுவோம். இப்போ கட்டி வந்து இருக்க வேண்டான்னு யாரும் சொல்லல. ஆமா, வந்து நல்லா இருந்தீங்கன்னா சரி.
சரி, நாம ஒரு ரூம் மட்டும் கட்டி இருந்துக்கிறேன்.
ஏன் ஒரு ரூம் கட்டினாலும் சரி, ரெண்டு ரூம் கட்டினீங்கனாலும் சாமி நல்லா இருங்க சாமி. வந்து கட்டி நல்லா இருங்க, வந்து கட்டி இருங்க வேணான்னு சொல்லல சாமி.
ஆ சரி சரிங்க, பங்களா புதூர் குடி வந்துடலாங்க.
உங்களுக்கு இல்லாததா, உங்களுக்கு இல்லாத இடங்களா வந்து நீங்கள் பொழைச்சிங்கன்னா சரி.
ம். ஆ ஆ, இங்க பாருங்க, இங்கே தான் இடம்.
நல்லா கட்டி நல்லா கட்டி இருந்து நல்லா பொழைச்சிங்கன்னா உங்களுக்காக தான் வண்டி இருக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம்.
அஸ்திவாரம் போட்டு பாப்பா ரெடியாக வச்சுக்கிறேன் வீடு கட்டுறதுக்கு. ஆ.
உங்களுக்கு வாங்கி போட்டுக்கோ, பிள்ளை வாங்கி இருக்குது, வாங்கி எப்படியும் வந்து கட்டி இருக்கட்டுன்னு நாங்கள் வந்து இடம் வாங்கி வச்சிருக்கிறோம்.
ம் சரி. ம் ம் சரி.
உங்களுக்கொசரம் தான் வாங்கியிருக்கிறோம் சாமி. எல்லாம் நல்லா இருந்தீங்கன்னா சரி.
ம் சரி சரி. தேங்காயெல்லாம் உடைச்சாச்சு. அண்ணன் நானும் சேர்ந்து உடைக்க போகிறோம். சத்தியவேலண்ணா பார்த்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இவரை. ஒரே காமெடி தாங்க. ஒரு ஊ கொட்டி எனக்கு வாய் வலிக்குது, பேசிட்டே வர்றாருங்க. சரி வாங்க, அப்படியே பூ கொடுத்துட்டாங்க, இல்லை சாமி விட்டாச்சு, சாமியும் பார்த்துடலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒண்டி முனிப்பனுக்கு செம்மையா அலங்காரம் பண்ணிட்டாரு. என்ன பெயிண்ட் அடிக்கிறதுனால ஒரு அளவுக்கு தான் பூ போட்டிருக்கீங்களாட்டுங்க. ஏன்னா இல்லைன்னா இன்னும் நிறைய பூ போட்டிருப்பாருங்க, எல்லாம் கொட்டி அலங்காரம் பண்ணி உங்களுக்கே தெரியும், அடிக்கடி பார்த்துருப்பீங்க. நல்லா வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அமாவாசை அன்னைக்கு ஒண்டி முனிப்பை பார்த்து வேண்டிக்கோங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். இவர் வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்டு பிடிச்சி தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு இவர். சரிங்களா, பாதி தூரம் வர சொல்லிக்கிட்டு போகலாம் போகலான்ட்டாரு.
ம்.
பாரு காயத்ரி, நண்டை ஏமாத்திட்டாரு ஒரு நண்டு.
அதான் பாருங்க, அதுக்கு தான் அப்பவே புடிச்சிருந்துருக்கலாமா?
கம்முன்னு அப்போ வேற அப்படி இறங்கி பிடிங்கன்னு இருக்கோம் நான்.
நினைச்சது அப்பவே செஞ்சிருந்தா பிரச்சனை இல்லை.
ஏன்னா வீடியோவில் கேட்பாங்களே, நண்டு பிடிச்சிங்களா இல்லையா அப்படின்ட்டு.
ஆமா.
இதுக்கோசரமே நாளைக்கு வந்து நண்டை பிடிச்சிட்டு அப்புறம் கீரையும் பொறிச்சிட்டு
நண்டை புடிச்சிட்டாங்க.
குழல் கீரையெல்லாம் பறிச்சுட்டு வாங்க.
பறிச்சுட்டு வர்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விளாக் முடிச்சுக்கிறேன். சின்ன சின்னதாக எடுத்தேன், அப்படியே இப்போ அப்லோட் பண்ணிடுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். போட்டு விட்டு வீடியோ நிறைய போடணேன்.
சரி போடுறேங்க.
எத்தனை பேர் ரசிகர்கள் உங்களோட வீடியோக்காக எதிர்பார்த்துக்கிறாங்க, ஒரு வீடியோவே எடுக்க மாட்டேங்கிறாருங்க.
கண்டிப்பாங்க.
என்னங்கிறாருன்னா மக்களை காக்க வைக்கணும் அப்படிங்கிறாரு,
ம். எனக்காக வரணும்.
சுவாரஸ்யம் பண்ணணும் அப்படிங்கிறாரு.
கமெண்ட்ல வரணும்.
இது எதுக்கோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாராமா. எடுக்க ஆரம்பிச்சாருன்னா அப்புறம் நான் நிறுத்த மாட்டேங்கிறாரு.
ம்.
பாப்போம் என்ன பண்றாருன்னு பாப்போங்க.